சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த ஐநூற்றம்பது ரூபா அந்த பெண்ணுக்கு விலைம்மா, ஐநூற்றம்பது ரூபா இந்த பெண்ணுக்கு விலை. இது ஒரு குழந்தைக்கு கையில் கொடுத்தோம்னு வைங்க, இது என்ன யூஸ் ஆகும்? அது என்ன பண்ணுது? தரையில கிறுக்குது, கூட்டம் முடிகிறதுக்குள்ள இதுக்கு சோலி முடிஞ்சிடும். ஆமாவா இல்லையாம்மா? அதுதானே, இதுக்கு சோலி முடிஞ்சிடும். இதே நேரத்தில் ஒரு பத்து வயசு பையன் கையில் கொடுத்தா இது என்ன செய்யும்? ஹோம்ஒர்க் எழுதும், இல்லைன்னா நோட்ஸ் எழுதும். அதே நேரத்தில் ஒரு வாத்தியார் கையில் இதை கொடுத்தா இது என்ன பண்ணும்? இது கையெழுத்து போடும், நிறைய பேருக்கு தலையெழுத்தை நிர்ணயிக்கும். இல்லை பேப்பர் திருத்தம் இல்லாமா? பேப்பர் திருத்தம் இல்ல. சரி, இதே ஒன்று ஒரு நீதிபதியினுடைய கைக்கு போனா அநேகருடைய தீர்ப்பு எழுதும். இதே பேனா ஒரு ஓவியனுடைய கையில் போனா அது அநேக படங்களை, அதுதாம்மா பேனா ஒண்ணுதான், அது எந்த இடத்துல யார் கையில இருக்குங்கிறதான் பிரச்சனை. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்ல ஆண்டவர் கையில வந்துருச்சுன்னா மகிமையா இருக்கும் மக்களே. நாளைக்கு நான் எங்க இருக்க போகிறேன் என்பது இன்றைக்கு யாருடைய கையில் இருக்கிறேன் அதுதான். நம்ம அடிக்கடி பாஸ்டர் சொல்லுவாங்க, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, பிள்ளைகளை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, வாழ்க்கையை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, பிசினஸை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்கன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? நல்லவருக்கு கையில போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மகிமையாயிரும். இந்த பேனா எத்தனை நாடுகள் போயிட்டு வந்திருக்கு தெரியுமாடா? இந்த பேனா ஒரு பிள்ளை எனக்கு பிரசன்ட் பண்ணது. அவங்க நான் பொதுவாக எனக்கு ஒரு பழக்கம், பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன், வசனத்தை படிக்க சொல்லுவேன். சீக்கிரமா படிச்சவங்களுக்கு ஏதாவது எடுத்து கையில் கொடுத்துருவேன், சிலருக்கு பேனா எடுத்து கொடுத்துருவேன். இது என்னுடைய பழக்கம், இது என்னுடைய பழக்கம். ஆனா அந்த பிள்ளை எனக்கு கையில தரும் பொழுது சொல்லி கொடுத்தேன், எப்பா இது உங்க பிறந்த நாளுக்கு நான் வாங்கி கொடுக்கறது, இது யாருக்கு நீங்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளை எனக்கு த நான் உருவாக்கினேன், என் குழந்தை எனக்கு தந்து. அப்போ அது ஆனா உண்மையில இது என் பையில இருக்கிறதுனால இது விசா கிடையாது, இதுக்கு பாஸ்போர்ட்டும் கிடையாது. ஆனா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போயிட்டு வரணும். இதுக்கு என்ன கிடையாது? விசாவும் கிடையாது, பாஸ்போர்ட்டும் கிடையாது. ஆனா இது எத்தனை நாடுகள் போயிட்டு வந்திருக்கு தெரியுமா? அவ்வளவுதான். ஐநூத்தி ஐம்பது ரூபா பெண்ணுக்கே இந்த நிலைமை என்ன, உங்களை ஏன் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.